வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்திரியம். குரு வாழ்க, குருவே துணை. பூரண பொருளே தெய்வம். மனிதனால் செய்ய முடியாதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி ஒவ்வொருவருக்குள்ளாகவும் இருக்கிறது, வெளியிலையும் இருக்குது. அதை சிந்தனாவாதிகள் இயற்கைன்னு சொல்கிறாங்க, விஞ்ஞானிகள் பிரபஞ்ச ஒருங்கிணைப்பு சக்தின்னு சொல்கிறாங்க, இன்னும் தத்துவவாதிகள் அதை கடவுள், பிரம்மம், தெய்வம் என்றெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ அதனுடைய ஒரு பகுதியாக மனிதன் இருக்கான். ஆனால் எப்போவுமே மனிதனில் துன்பமும் துயரமும் சங்கடங்களும் சலிப்பும் விரக்தியும் தான் இருக்குது இன்றைக்கி. ஏன் அப்படின்னா, தனக்குள்ளாக அந்த தெய்வீகத்தன்மை இருக்குங்கிறத மனிதன் மறந்து விட்டு வாழ்கிறதுனால தான் இந்த வாழ்க்கை அரிதான ஒரு வாழ்க்கை. அதனால தான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கின்னு அன் அவ்வை பிராட்டியார் சொன்னாங்கன்னா, அந்த அரிதான பிறவிங்கிறதுனா எல்லாவற்றையும் அறியக்கூடிய அறிவு. ஏனென்றால் தெய்வீகத்தினுடைய ஒரு பகுதி, ஒரு அங்கமாக மனிதனுக்குள்ளாக இருக்குது. நம்ம எந்த ஒரு பொருளை எடுத்துக்கிட்டாலும், அது சடப்பொருளாக இருந்தாலும் ஜீவனாக இருந்தாலும் அதுக்குள்ளாக ஒரு தன்மை உள்ளடங்கி இருக்குது. அதுதான் தரம், பர்சனாலிட்டின்னு சொல்கிறோம். அதே போல் மனிதனில் இருக்கக்கூடியது தெய்வீகம், அதுதான் அறிவு. அதனுடைய அசைவு, அதனுடைய இயக்கத்தில் தான் மனமாக இருக்குது. இப்போது அதுதான் எத்தனையோ பெருமக்கள் சொல்கிறாங்க, சித்தர் பெருமக்கள், தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னுடைய மதிப்பு என்ன, தன்னுடைய சிறப்பு என்னங்கிறது மனிதனுக்கு தெரியல. தெய்வத்துக்கு இன்பமும் இல்லை, துன்பமும் இல்லை. இன்ப துன்பம் கடந்த நிலை அமைதி. அது மனிதனுடைய ஆறாவது அறிவின் மூலமாகத்தான் அந்த நிலையை அனுபவிக்க முடியும். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின், என்னிலே இருந்த ஒன்றை யார் அறிய வல்லாரே, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. சிவவாக்கியர் சொல்றார், எனக்குள்ளாக உடலுக்குள் உயிர், உயிருக்குள் அறிவு, அந்த அறிவே தெய்வமாக இருந்து இயக்கி காத்து முடித்தும் வைக்கின்றது என்ற உண்மைகளை நான் உணர்ந்து கொண்டேன். இப்போ எனக்குள்ள தெய்வத்தின் ஒரு பகுதி இருக்கும்போது அந்த இரட்டைகளை கடந்து ஒன்றே எல்லாமாக ஆகியிருக்கிறது, அந்த எல்லாவற்றுக்குள்ளும் ஒன்றே இருக்கிறது. அந்த நிலைக்கு போகணும்னா மன தூய்மை, வினை தூய்மை வேணுங்கிறார் நம்ம குருமகான். மனம் தன்னை தூய்மை செய்து கொள்ளணும். அதுதான் இன்ட்ராஸ்பெக்ஷன் சொல்லக்கூடிய அகத்தாய்வு. பல பிறவிகள் எடுத்து வந்திருக்கோம், நேரடியாக இறைநிலை மனிதனாக வரல.
அது தன்னுடைய ஆற்றலாலும் இப்படித்தான் இயங்க வேண்டும் என்ற இயல்புக்கு அறிவாலும் இறை துகள்களாகி அவைகள் கூடி விண்களாகி விண்கள் கூடி பஞ்சபூதங்களாகி பஞ்சபூதங்களும் ஒன்றிணைந்து பிரபஞ்ச தோற்றமாகி ஷடப்பொருள் ஜீவன் என்ற நிலை பெற்று ஒன்று மற்றொன்றாக தேவைக்கேற்ற மலர்ச்சி சூழ்நிலைக்கேற்ற மாற்றம் என்ற வகையில் அதை பரிணமித்தல் அப்படிம்பாங்க. அதைத்தான் தன்மாற்றம்ங்கிறார் நம்முடைய குருமகான். இத்தனையுமாகி இறுதியில் இந்த பிரபஞ்சங்கிற பெரிய நந்தவனம், அந்த நந்தவனத்தில் இறுதியாக பூத்த மலர் தான் மனிதன்கிறார் மகர்ஷி. ஏன்னா அது இதுவரைக்கும் வந்த வழியில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்ததோ அவ்வளவும் கர்மயத்தில் இருக்கிறதுனால அது களங்கப்பட்டு போயிருக்கு. ஆன்மா அறிவு களங்கப்பட்டு போயிருக்கு. அதனால் தன்னுடைய சுயம் தெய்வீகங்கிறத மனிதன் மறந்துட்டான். தெய்வமே நானுமாக ஆகியிருக்கிறது என்ற உணர்வு நிலை பெறும்போது இந்த அரிதான பிறவியை அனுபவிக்க முடியும். மனம் தன்னை தூய்மை செய்து கொள்ளும் போது தான் செயல் திருத்தம் உண்டாகும். அதுதான் வினை தூய்மைங்கிறது. வினைனா கர்மா, செயல். மன ஓர்மை அறிவு கூர்மையை கொடுக்கும், அறிவு கூர்மை செயல்களில் சீர்மையை கொடுக்கும். வாழ்க்கை அப்போ எப்படி இருக்கும்னா நேர்மையாக இருக்கும். அப்போ தான் எல்லாத்தையும் எல் இன்பமாக இனிமையாக அனுபவிக்க முடியும். சலிப்புக்காகவோ சங்கடத்துக்காகவோ விரக்திக்காகவோ மனிதன் பிறக்கல. தன்னிலே தன்னை ஓர்ந்து பார்த்து ரசிப்பதற்காகவே இறைநிலை மனிதன் வரைக்கும் வந்திருக்கு. அதை மறந்ததுக்கு காரணம் பழிச்செயல் பதிவுகள். ஏன்னா மிருக நிலையிலேருந்து வந்த அத்தனை பதிவுகளும் அங்கே உள்ளடக்கமாக இருக்கு. அந்த இறைநிலை ஷடப்பொருள்களில் உறங்குகிறது, தாவரங்களில் விழித்தெழுகிறது, இன்னும் ஜீவ இனங்களில் உணர்ச்சியாகுது, மனிதனில் சிந்திக்கிறது என்று ஜே கே சொல்வார். அதுபோல ஒன்று மற்றொன்றாக மாற்றம் பெற்று மனிதன் வரைக்கும் வந்த நீண்ட நெடிய சரித்திரத்தில் தன்னுடைய சுயத்தை மறந்துவிட்ட மனிதன் மீண்டும் அந்த இறை இணைப்புக்கு போகணும்னா அந்த மன தூய்மை வினை தூய்மை கட்டாயம் தேவை. அப்படி அந்த மன தூய்மை வினை தூய்மையை அடையும் போது தான் இந்த வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும். இந்த விரக்தி வெளு வெறுப்பு சலிப்புங்கிறது இல்லாமல் நடக்கிறத அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்துடும். இன்ப துன்பம் கடந்துடலாம். இப்போ இன்ப துன்பம் கடந்துட்டா அமைதி, அந்த அமைதியானது நீடித்ததாக நிலைத்ததாக சலிப்பில்லாததாக இருக்கணும். இப்போ அதற்குத்தான் அப்படி மனதை தூய்மை செய்யணும்னா முதல்ல விளங்கி கொள்ளணும். ஏன் தூய்மை செய்யணும், எதனால இப்படி களங்கமாயிருக்கு? இப்போது அந்த சிறப்பு, அந்த சிந்தனை ஆற்றல்ங்கிறது மனிதன்கிட்ட தான் இருக்கு.
அதுதான் அவனோட சிறப்பே. அதனால தான் ஆசான் அருள்தந்தை மனிதன் பெற வேண்டிய பேர்கள் பதினாறு பேர்கள் பார் திருமண வாழ்த்துல சொல்லுவார். இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அகத்தவம், அழகு, அன்புடைமை, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, மனித மதிப்பு உணர்ந்து ஒழுகும் பண்புங்கிறார். இந்த மனித மதிப்பை உணர்ந்து ஒழுகும்னா எனக்குள்ளாக தெய்வீகம் இருக்குன்னா நான் உணர்ந்துக்கிட்டா தான் என்னுடன் இருப்பவர்கள்ட்டெல்லாம் அதே நிலை. அப்போ ஒருவருக்கொருவர் ஒத்திசைவாக ஒத்தும் உதவியும் வாழணும். அப்போ தான் இந்த அரிதான பிறவினுடைய அற்புதம் என்னங்கிறது அறிவுக்கு புலப்படும். மகிழ்ச்சியாக, இனிமையாக, அமைதியாக வாழ முடியும். அப்போ அந்த மதிப்புங்கிறது என்னன்னா இறைநிலையினுடைய ஒரு அங்கமாக இருக்கும். எப்பையெல்லாம் நம்ம பிறருக்குடைய துன்பத்தை நீக்கிறோமோ அப்போ அந்த பிறர் துன்பம் நீக்க பெற்றவர்கள் அவர்களுடைய ஆன்மா மலர்ச்சி அடைது, மகிழ்ச்சி அடைது, பூரிப்பாகுது. அப்போ என்ன நினைக்குது? அப்பா கடவுள் மாதிரி நீங்கள் தான் காப்பாற்றுனீங்க சொல்கிறாங்க வாய் விட்டும் கூட. அப்போ கடவுள் தேவோ மனுஷ ரூபியா, கடவுள் எப்படி நேரடியாக வர முடியாது, மனித உருவத்தில் தான். ஏன்னா எல்லாருக்குள்ள one in all, all in one, ஒன்றே எல்லாமாக ஆகியிருக்கிறது. அந்த எல்லாவற்றுக்குள்ளும் அந்த ஒன்றே இருந்து இயக்கி காத்து முடித்தும் வைக்கின்றது என்ற உண்மைகளை மனிதன் உணரணும்னா முதல்ல தன்னை உணரணும். தன்னை அறிந்தால் தலைவனை அறியலாம். தன்னையே அறியாத போது எதையுமே அறிய முடியாது என்பதுதான் பெரியார்களுடைய வாக்கு. எனவே தன்னுடைய மதிப்பை உணர்ந்தால் தன்னுடன் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய மதிப்பை உணர்ந்து ஒத்தும் உதவியும் வாழும்போது அந்த வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். அதற்கு மன தூய்மை, வினை தூய்மை என்ற இரண்டையும் மன வழக்கில் யோக பயிற்சியில் மகரிஷி அகத்தாய்வு பயிற்சிகள் என்ற முறையில் கொடுத்துருக்காங்க. இதைத்தான் பதஞ்சலி மகான் யமம் நியமம்னு சொன்னார். அதைத்தான் இன்ட்ராஸ்பெக்ஷன் சொல்லி அகத்தை ஆய்வு செய்யும் பயிற்சிகள் மூலமாக ஏற்கனவே இருந்த பழக்க பதிவுகளிலிருந்து, இந்த மிருகநிலை பதிவுகளிலிருந்து விடுபட்டு மனிதன் மாமனிதனாக உயரணும் என்பதற்காகத்தான் அந்த அகத்தாய்வுன்ற பயிற்சி. ஆனால் அகத்தாய்வு வெற்றி பெறணும்னா அகத்தவம் புரியணும். இறையுணர்வு இல்லாமல் அறநெறி சார்ந்து வாழ முடியாது. அறநெறினா குற்றமற்ற வாழ்க்கை, நம்ம மனசாட்சிக்கு உறுத்தல் இல்லாமல் வாழணும். அப்போ தான் நம்முடைய மதிப்பு என்னங்கிறது நமக்கு தெரியுங்கிறது தான் இன்றைய சிந்தனையில் மகர்ஷி நமக்கு உணர்த்துறார். மேலும் சிந்திப்போம், தெளிவு வருவோம். வாழ்க வளமுடன்.